தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நம் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா விருதூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. விருதூர் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஏழு சென்ட்டுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது இந்த தார் சாலை ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இரநூறு அடி. இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் வந்து இரநூறு அடியில் அமைஞ்சிருக்குது. இது ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு ஒரு தரமான சைட்டுங்க இது. இல்லை இது ஒரு புஞ்சை இடங்க இது. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி புது பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா மூன்று கிலோமீட்டர் வரும். நம்ம சைட்லேருந்து மருதாடு டு சேத்பட் போலூர் போகிற அந்த தமிழக ஸ்டேட் ஹைவே ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. அருமையான சைட்டு. உடனே வீடு கட்டி குடியேறலாம். ஒரு வீட்டு மனை பிரிவுக்கு அமைப்பதற்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஏழு சென்ட்டுங்க. இது ஒரு தொண்ணூற்றி ஏழு சென்ட்டு புஞ்சை இடம். இந்த தார் சாலை ரோடில் அமைஞ்சிருக்குதுங்க. தார் சாலை ரோடு இரநூறு அடி ஃப்ரண்டேஜில் இருக்குது. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு நூறு கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். மேல்மருவத்தூர் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. வந்தவாசி பழைய பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு நான்கு கிலோமீட்டர் வரும். புது பஸ் ஸ்டாண்டு மூன்று கிலோமீட்டர் வரும். நம்ம மேல்மருவத்தூர் டு மருதாடு சேத்துப்பட்டு போலூர் திருவண்ணாமலை செல்லக்கூடிய அந்த ஸ்டேட் ஹைவே ரெண்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இரநூறு அடி ஃப்ரண்டேஜ், சென்ட்டு வந்து முப்பதாயிரம் ரூபாங்க. அருமையான சைட்டு. இது இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. அருமையான சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் தொண்ணூற்றி ஏழு சென்ட்டுங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். தொண்ணூற்றி ஏழு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை முப்பதாயிரங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தாங்க. தொண்ணூற்றி ஏழு சென்ட்டு குறைச்சி பேசிக்கலாங்க. ஓனர் சொல்கிறாரு முப்பதாயிரரூபா சொல்கிறாரு. ஓனர்கிட்ட விலை விவரங்களை பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.